ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே நம்ம சில தவறான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா சிவனை வழிபாடு செய்துக்கிட்டே நம்ம இந்த தவறான விஷயங்கள்லையும் ஈடுபடும் பொழுது அது அவருடைய அந்த கோபத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு விஷயமாகவே கருதப்படுகிறது. அப்படி நம்ம செய்யக்கூடிய இந்த பாவங்கள் அவருடைய அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து வரும் அந்த ஜுவாலையின் காரணமாக நம்மை அந்த பாவமானது அழித்து விடும் அப்படிங்கிறது தான். சிவனை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த தவறான பாவ செயல்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறது. அது என்ன என்பதை தான் இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். கடவுளின் பேச்சை கேட்காத எந்த மனிதனும் ஞானத்தை பெறுவது கிடையாது. ஞானத்தை பெறாத எந்த மனிதனும் தவறு செய்யாமல் இருப்பதும் இல்லை. அப்படி செய்யும் பாவங்களினால் மற்றவர்கள் பாதிக்கப்படும் பொழுது அது கர்மாவாக மாறிவிடுகிறது. மனிதனுடைய கர்மாக்கள் ஏழேழு பிறவிகளுக்கும் அவனை பின்தொடர்ந்து கொண்டிருக்கும். இதனால் தான் ஒவ்வொரு மனிதனும் நிம்மதியில்லாமல் இன்று தவித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் இருக்கும் மனிதன் கூட எதுவும் இல்லாதது போல் ஒரு வெறுமையை உணர்கிறான். இதற்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த அவர்கள் செய்த அந்த பாவ புண்ணிய கணக்கின் காரணமாக வாழ்க்கையில் அந்த கர்ம வினைகள் அவர்களை வாட்டுவது தான். அப்போ இதெல்லாம் தெரிந்ததற்கப்புறமாவது ஒரு பிறவியில் நமக்கு தெளிவு கிடைக்கும் பொழுது அந்த பிறவியிலிருந்து நம்ம பாவங்களை சேர்க்காமல் இருக்கும் பொழுது தான் அதற்கப்புறம் நமக்கு அந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது குறைவாக கிடைக்கும். பாவத்தை உணர்ந்துமே நம்ம திரும்ப திரும்ப அந்த பாவங்களை சேர்த்து கொண்டு வரும் பொழுது அந்த செய்கின்ற தவறின் காரணமாக நமக்கு கர்ம வினைகள், கெட்ட கர்ம வினைகள் நம்மளுடைய வாழ்க்கை முறையில் வாட்டி வதைக்கும் அப்படிங்கிறது தான். இது இறைவனையும் கோபம் பெற செய்யும். சாமியும் நம்ம கும்பிட்றோம், இங்கிட்ட வந்துட்டு நம்ம தீய செயல்களையும் ஈடுபடுறோம்னா அது எந்த வகையிலேயுமே பார்த்திங்கன்னா நமக்கு நன்மை அளிக்காது. யோசித்து பார்த்தால் ஒரு மனிதனுடைய துன்பத்திற்கு அவன் மட்டுமே காரணமாக இருப்பான். இப்படி மனிதன் செய்யும் பாவத்தில் பல வகைகள் இருந்தாலும் அவைகளுக்கு பரிகாரங்களும் உண்டு. இப்போ நம்ம செய்த பாவங்களை பார்த்தீங்கன்னா தீர்ப்பதற்கு இந்த பிறவியை நம்ம பயன்படுத்தி கொள்கிறோம். இனியும் பாவங்களை சேர்க்காம இறைவனை போய் வழிபாடு செய்தோம்னாலே நமக்கு அந்த பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வழிபாடு செய்கிறோம், பாவங்களை குறைக்கிறோம், திரும்ப ஏற்றணும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா தவறான விஷயங்கள்லையும் ஈடுபட்டு விடக்கூடாது. அதனால் வரும் பாதிப்புகளும் நமக்கு குறைந்து விடும் அப்படிங்கிறது தான். அதனால் ஈசனை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே நம்மளுடைய பாவங்கள் கர்மாக்களை விரைவில் அவர் குறைப்பதற்கான வழிவகையை நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது. அதனால் அவர்கிட்ட நம்ம வழிபாடு செய்யும் போதும் அதற்கப்புறமும் பாவங்களை நம்ம சேர்க்காமல் இருப்பது தான் மிகவும் நல்லது. நம்ம செய்கின்ற இந்த பாவங்கள் அனைத்துமே ஈசனுடைய அந்த திருஞான கண்ணான அந்த மூன்றாவது கண்ணானது பார்த்திங்கன்னா அதற்கு நிச்சயம் தெரியும் அப்படிங்கிறது. சிவனின் மூன்றாம் கண்ணிலிருந்து யாருமே பார்த்திங்கன்னா தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதான்.
அதனால் சிவபக்தர்களாக இருக்கிறோம், சிவனை வழிபாடு செய்கிறோம், சிவனை வழிபாடு செய்யலை, எப்படி இருந்தாலுமே பாவங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது. அதுலேயும் இந்த பெரிய பாவங்கள் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட வகை உண்டு. அதிலும் முதல் பாவம் பார்த்தீங்கன்னா, ஒருவரின் சுயநலத்திற்காக இன்னொருவரின் எளிய வாழ்க்கையை அழித்து அவர்களின் கனவுகளை சுக்குநூறாக்கி செய்யாத தவறுக்கு பழியை ஏற்க வைத்து கொடுங்கோல் புரியும் எவனாயினும் ஈசனின் மூன்றாம் கண்ணிலிருந்து ஒருபொழுதும் தப்பித்து பிழைக்க முடியாது. இவர்களுக்கு சொர்க்கமும் இல்லாத நரகமும் இல்லாத அந்தரங்க வாழ்க்கை ஒரு வருடம் வரை அனுபவிக்க வேண்டுமா? இப்படி பார்த்தீங்கன்னா புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தோன்றும், நல்ல அதாவது தீமை செய்து வாழ்கிறவன் நல்லா தான் வாழ்கிறான், அவன் பாட்டுக்கு வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறான், நம்ம எந்த தவறுமே செய்யலை, ஆனாலும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இது எல்லா வகையிலையுமே பார்த்தீங்கன்னா நமக்கான ஒரு புரிதலை அடைவதற்கான ஒரு வழி தான். ஏன்னா செல்வம் ஏற ஏற நமக்கு மதிமயங்கி போய்விடுவோம். செல்வம் இல்லாத நிலையில தான் நமக்கு வாழ்க்கையை பற்றின ஒரு புரிதல் ஏற்படும். சிவத்தை தேடுவதற்கான ஒரு வழியும் நமக்கு பிறக்கும். அதனால் அதை நம்ம மறந்துவிடக்கூடாது. வாழ்கிறவன் வாழ்றான், அதாவது தவறு செய்கிறவங்க செய்து கொண்டு இருக்கட்டும். அவங்களுக்கு தக்க சமயம் வரும்பொழுது சில பேர் புரிய வைத்திருந்தாலும் அது புரியாதது போல் அவங்க தொடர்ந்து பாவங்கள் செய்து கொண்டிருந்தாங்கன்னா இந்த பிறவியானது போயிருச்சு. அடுத்த பிறவியில் பார்த்தீங்கன்னா அவங்க படாத பாடு, அடுத்த ஒரு பிறவி இருந்துச்சுன்னா படாத பாடு பட்டு ரொம்பவும் பார்த்தீங்கன்னா மோசமான நிலைக்கு ஆளாகுவார்கள் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. ஒருவர் கஷ்டப்பட்டு கடினமாக உழைத்து அவருடைய அந்த உழைப்பை முழுவதுமாக போட்டு சம்பாதித்த அந்த பணத்தையும் சொத்துக்களையும் ஏமாற்றி அபகரிப்பது பாவத்திலும் மகா பாவமாக கருதப்படுகிறது. அதாவது ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் மீதும் ஆசை வருவது அப்படிங்கிறது இயல்பானது தான். தனக்கென்று நியாயமான முறையில் அவன் சம்பாதித்து வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்றவர்களுடைய பொருட்களை நம்ம அபகரிப்பது அப்படின்னு நினைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாவம். அதையும் செயல்முறையில் நிறைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செய்து கொண்டு தான் இருக்கின்றனர். அவர்களுக்கு அப்போ பார்த்தீங்கன்னா தெரியாது. ஒரு தவறு செய்யும் பொழுது நமக்கு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தவறினுடைய அந்த முழு எண்ணம் தான் நமக்கு தோன்றும். ஆனால் அந்த தவறினுடைய தண்டனையை பார்த்தீங்கன்னா இறைவன் நமக்கு விரைவிலேயே வாழ்க்கை முறையில் கொடுப்பார் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. மாய ஆசை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எழக்கூடியது தான். அந்த மாய ஆசையாவது நேர்மையாவது, அந்த மாய ஆசைகள் இருந்தாலும் அதை நேர்மையாக நம்ம எப்படி அடையணும் அப்படிங்கிறதான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு அபகரிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னாலே அதே மிகப்பெரிய ஒரு பாவ செயல் தான். ஒரு பொருளை பார்க்குறோம், அதன் மீது நமக்கு பற்று வருது, அது நமக்கு எப்படியாவது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ அதற்கான முயற்சிகளை நம்ம எடுக்கிறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்.
அப்போ வீடு கட்ட நினைக்கிறோம், ஒரு நிலம் வாங்குறேன்னு நினைக்கிறோம், வண்டி வாங்கணும்னு நினைக்கிறோம். இப்படி எது வாங்க நினைத்தாலுமே அதற்கென்று ஒரு உழைப்பை போட்டு நம்ம எடுக்கிறோம். அதை தவிர்த்து அதை போய் திருடுவது, அபகரிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுவது தான் மகா பாவமாக கருதப்படுகிறது. மாய ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசையானது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான். மாயை கூட பார்த்திங்கன்னா ஒரு சில நேரத்தில் நமக்கு புரிய வைத்து விடும், இது நமக்கானது இல்லை, நமக்கு கிடைக்காது அப்படின்ட்டு நம்ம விலகிடுவோம். ஆனால் அந்த இடத்துல அது பேராசையாக நமக்கு மாறும் பொழுது எதுவுமே செய்ய முடியாது. அந்த நேரத்தில் மனது போன போக்கில் நீங்கள் அதை அபகரிக்கணுன்ட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த நேரத்தில் உங்களை அது பெரிய ஒரு தீமைக்குள்ளே உள்ளாக்கிவிடும். அந்த நேரத்தில் கட்டுப்படுத்தணும். அது நமக்கான பொருள் கிடையாது, நமக்கு அது தேவையும் கிடையாது, இறைவன் நமக்கு கொடுப்பார், அதுதான் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு மகா தெளிவை நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டாலே அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். இப்படி தொடர்ந்து நீங்கள் தீய வழியிலேயே சென்று கொண்டிருப்பவர்களாக இருந்தால் அது உங்களுக்கு மிகப்பெரிய ஈசனுடைய அந்த கோபத்திற்கு ஆளாக்கிவிடும். உங்களால் முடியும், அதாவது நமக்கு அளவுக்கு அதிகமாக நம்மிடம் எல்லாமே இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர்கிடம் அபகரிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பாவியாக நம்ம மாறக்கூடிய ஒரு செயல்தான். இத்தகைய பாவிகளுக்கு மோட்சம் என்பதே கிடைக்காது. இவனும் கட்டாயம் பார்த்தீங்கன்னா ஈசனுடைய மூன்றாம் கண்களிலிருந்து தப்பிக்கவே முடியாது. ஈரேழு லோகங்களும் இவனை தூற்றுவதாக கூறப்படுகிறது. தன்னுடைய தான் வச்சிருக்க பொருளும் பத்தாமல் ஏற்கனவே வந்துட்டு அளவுக்கு அதிகமாக இருக்கும், அதையும் பார்த்தீங்கன்னா அதையும் தவிர்த்து இன்னமும் அளவுக்கு அதிகமாக வேணும் அப்படின்ட்டு நியாயமாகவும் சம்பாதிக்காமல் பிறருடைய பொருட்களை கொள்ளையடித்து வைத்திருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் மிகப்பெரிய தண்டனையை கொடுப்பார் அப்படிங்கிறதான். எங்கே கொடுக்காரு, நமக்கு பார்க்கும்போது எல்லாம் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு தான் தோணும். இப்போ தெரியாது. இந்த லோகம் கலியுகம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்கின்ற இந்த ஜென்மம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயணத்தை பொறுத்தது. பயணங்கள் எப்போ வேண்டுமானாலும் பார்த்தீங்கன்னா மாறலாம். ஒரு இடத்துல ஒரு பஸ்ஸு போய்கிட்டே இருக்குன்னா அது போய்கிட்டே இருக்குன்னு அர்த்தம் இல்லை. திடீர்னு ஒரு ஏற்றம் வரும், இறக்கம் வரும், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால் பொறுத்திருந்து தான் நம்ம கவனிக்கணும். அவசரப்பட்டு நம்ம ஓடுற வண்டியிலேருந்து குதிச்சோம்னா என்ன ஆகும்? அசம்பாவிதங்கள் நடக்கத்தான் செய்யும். அதனால் பயணங்களை நேர்மையான முறையில் போய்கிட்டே இருங்க. எல்லாம் ஒரு நாடகம்தான், மாயை தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. எவ்வளோ பெரிய உயரத்தில் எவன் ஆண்டு கொண்டு இருந்தாலும் அதை பற்றி ஒரு கவலையும் படாதீர்கள். நம்மளால் அப்படி ஆள முடியலையே அப்படின்லாம் நம்ம எந்த ஒரு எந்த ஒரு விதமான விஷயங்கள்லேயும் நம்ம மனதை மைண்ட் செட்டை கொண்டு போகக்கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு சிவனை வழிபாடு செஞ்சுக்கிட்டு, இல்லை உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்துக்கிட்டு இறை வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்தி உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்து கொண்டாலே போதுமானது. நம்ம யாருக்கும் ஆசை எந்த ஒரு பொருள் மீதும் நம்மளை, அதாவது நமக்கானது இல்லைன்னு தெரிஞ்சும் நம்ம ஆசைப்படுறது தான் அந்த இடத்துல தவறு. உண்மைக்கு புறம்பாக பேசுவதும், வீண் பழி போடுவதும், வதந்திகளை பரப்பி விடுவதும், சில அதாவது நமக்கு கீழே உள்ள மனிதர்களை கேவலமான அந்த எண்ணத்தோடு பார்த்து அவர்களை பார்த்திங்கன்னா வழி நடத்துவதும், பணத்திற்காக மற்றவர்களுடைய பெயரை கெடுக்கும்படி பேசுவதும், அவரை பற்றி தவறாக தகவல்களை மக்களுக்கு பரப்புவதும், அதனால் அவர்களுடைய வாழ்வு பாதிக்கப்படும் பொழுது அது அந்த தவறு செய்யக்கூடிய நபருக்கு கொடிய கர்மாவாக மாறுகிறது. இந்த கொடிய கர்மாவிலிருந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் எவராலுமே தப்பிக்க முடியாது. இறைவன் அவர்களை அந்த பிறவி முடிந்ததற்கப்புறம் அடுத்த ஒரு பிறவியில் பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு பாவமான நிலைக்கு தள்ளப்படுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த கர்ம வினைகளை சேர்த்து கொடுத்து விடுவார் அப்படிங்கிறதான். இக்கர்மாக்களை கொண்டுள்ளவர்கள் ஈசனின் மூன்றாம் கண்களில் சிக்கி தவிப்பது உறுதி. இதுபோன்று தங்களின் சுயநலத்திற்காக மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுப்பது கொலை செய்வதற்கு சமம். இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தப்பித்து வந்திருந்தாலும் ஈசனுடைய மூன்றாம் கண்ணில் அகப்படாமல் போக முடியாது. சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை எவர் ஒருவர் தொடர்ந்து உச்சரித்து வருகிறார்களோ அவர்களுக்கு பாவம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் கூட வருவதில்லை. ஓம் நமசிவாய எனும் மந்திரத்தை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உச்சரித்து பாருங்கள். வாழ்க்கையில் தோல்வி என்பதே உங்களுக்கு ஏற்படாது. எந்த விதமான தீய எண்ணத்திற்கும் நம்மளுடைய மனதை நம்ம அடிபணிய விட மாட்டோம். தவறு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் மனம் தூண்டுது. சிவபெருமானுடைய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை கூறிக்கொண்டே இருங்க. அப்போ ஈசன் நமக்கு மேலே ஒருவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு, இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுக்குள்ளேயே கூறிக்கொள்ளுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நேர்மை தவறாமல் கண்ணியத்தோடு நம்ம இருக்கும் பொழுது தான் இறைவனுக்கு நம்மளை மிகவும் பிடிக்கும். இறைவனிடமும் நம்ம நெருக்கமாக செல்லவும் முடியும். நெருக்கமாக செல்ல முடியும்னா எப்படி? மனதோடு மனதாக இறைவனோடு அந்த நெருக்கத்தை நம்ம அதிகப்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் ஈசனை வழிபாடு செய்யும் பொழுது முழு அன்போடு, இரக்க குணத்தோடு, மிகுந்த ஒரு நல்ல பண்புகளை குணங்களை ஏற்படுத்தி கொண்டு வழிபாடு செய்யுங்க. அதுதான் மிகவும் நல்லது. பாவங்களை சேர்க்காமல் நல்ல முறையில் வாழ்ந்து இறைவனை நினைத்து பூஜித்து அந்த முக்திக்கு தேவையான அந்த வழியை நீங்கள் கண்டுபிடித்து ஈசனுடைய அந்த திருவடிகளில் ஒரு இடத்தை பிடிக்கிறதற்கான வழிகளை தேடலாம். அதை தவிர்த்து மற்ற எந்த தீய பழக்கங்களுக்கும் அடிமையாகி விடாதீர்கள்.
மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.